ஹிட்லர், முசோலினி போல் ஆக நினைக்கிறார் பிரதமர் என்றும், வாரணாசி தலைநகராக அறிவிக்கப்படலாம் என்றும் வைகோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரே தேர்தல் என்பது குமரியில் இருந்து காஷ்மீர் வரை உள்ள மக்கள் கிளர்ந்து எழ வேண்டிய பிரச்னை எனவும், ஜெர்மனிக்கு ஹிட்லர், இத்தாலியில் முசோலினி, இடியமின் மனநிலையில் தான் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளார் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விமர்சித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு திண்டுக்கல் மணிக்கூண்டில் மக்கள் நலக் கூட்டணி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேர்தல் தேதி அறிவிப்பு முன் இரவு 10 மணிக்கு மேல் பேசியதாக வைகோ, மதிமுக மாவட்ட செயலாளர் செல்வராகவன், நகர செயலாளர் உட்பட கூட்டணி கட்சியினர் 12 பேர் மீது திண்டுக்கல் வடக்கு நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் ஒன்றில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் வைகோ, செல்வராகவன் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் 24 ஏப்ரல் மாதம் 2024இல் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் ஒன்றில் இந்த வழக்கை 4 மாதத்திற்குள் முடிக்க உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் நேற்று நடைபெற்ற விசாரணையில் வைகோ உட்பட 12 பேர் திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இந்த வழக்கு ஜனவரி 7ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. பின் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்து கூறும்போது, நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரே தேர்தல் என்பது குமரியிலிருந்து காஷ்மீர் வரை உள்ள மக்கள் கிளர்ந்து எழ வேண்டிய பிரச்னை. நெருக்கடி நிலையை விட இது மிகவும் மோசமானது. பல்வேறு நாடுகளில் இதே நிலை இருக்கிறது என்று சொன்னால் அது ஜனநாயகம் கிடையாது. கூட்டாட்சி தத்துவம் இருக்கிற எந்த நாட்டிலும் இதுபோன்ற தேர்தல் நடைமுறை கிடையாது. 3 மாநிலங்களில் இடைத்தேர்தல் வரும் பட்சத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கும் வரை காத்திருக்க வேண்டும் என்று கூறுவது எந்த வகையில் நியாயம்? இது கொடியது மட்டுமல்ல, ஒரு இலக்கை அடைவதற்காக இவ்வாறு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். நமது பிரதமர் பதவி வேண்டாம், அமெரிக்காவைப் போல அதிபர் பதவி வாங்கிக் கொள்ளலாம் என்று பிரதமர் மோடி உள்ள கணக்கு அவரிடம் இருக்கிறது. வாஜ்பாய் இருந்தபோது பொது சிவில் சட்டத்திற்கு அஜந்தா எதுவும் போடவில்லை. இந்த நாடு சமதர்ம பூமியாக இருக்க வேண்டும், மதசார்பற்ற பூமியாக இருக்க வேண்டும். மதசார்பற்று இருந்தால் ஒற்றுமை ஓங்கும். பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்தால் கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் பின்பற்ற வந்த நிலையை பின்பற்ற முடியாமல் போய்விடும். வாஜ்பாய் காலத்தில் அமல்படுத்த பொது சிவில் சட்டம் இப்போது கொண்டு வரப்பட்டது. ராமர் சிவில் கோடு என்று இந்த திட்டத்தை அமல்படுத்தி வருகிறார். இதுபோன்ற கொடுமைகளை எதிர்த்து கடுமையாக போராட வேண்டும் என்றும் பேசியுள்ளார். இதனை ஊர் முழுவதும் கொண்டு சென்று அனைத்து மக்களையும் திரட்ட வேண்டும். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆங்காங்கே ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்த வேண்டும் என்பது நமது கடமை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை எதிர்த்து போராட வேண்டும். வரும் நாட்களில் டெல்லி தலைநகராக இருக்காது, வாரணாசி தலைநகராக மாற்றப்படும். கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் ஓட்டுரிமை கிடையாது என்ற நோக்கத்தில் வாரணாசியில் மாநாடு நடத்தியுள்ளனர். நாங்கள் இறை வழிபாட்டுக்கு விரோதிகள் அல்ல. விருப்பப்படி அனைத்து மதத்தினரும் இருக்கலாம். எல்லோருக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டியதுதான். மதசார்பற்ற தன்மை மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கும் கவர்னர் வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கிறார் என்றும், இது போன்ற மோசமான கவர்னர் தமிழ்நாடு சரித்திரத்தில் வந்ததே இல்லை. தமிழ்நாடு ஆளுநர் ஒரு நாள் பாரதியை பற்றி பேசுகிறார், ஒரு நாள் தமிழை பற்றி பேசுகிறார். இதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக செய்து வருகிறார். மத்திய மோடி அரசுக்கு ஏஜென்ட்டாக கவர்னர் செயல்படுகிறார். தமிழ்நாட்டிற்கு பெருங்கேடு இந்த இருக்கக்கூடியவர் கவர்னர் என்றும், கவர்னர் பதவியை ஒழிக்க வேண்டும் என்று ராஜ்யசபாவில் அன்றே கூறினார் அண்ணா என்றும், இந்தியாவில் கவர்னர் பதவியை ஒழிக்க வேண்டும் என்றும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.